நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த கோபப் பிரசாதம் அடிகள் 56 முதல் 60 வரை. இன்பனை நினைவோர்க்கு எண்ணிடை அமுதினை செம்பொனை மணியினை தேனினை பாலினை தஞ்சம் என்று ஒழுகும் தன்னடியார் தம் நெஞ்சம் பிரியா நிமலனை நீடுயர் செந்தழல் பவள சேனுரு வரையனை. இதன் பொருள், இன்ப வடிவாக உள்ளவனை, நினைவோர்க்கு எண்ணிடை அமுதம் போன்றவனை, செம்பொன், மணி, தேன், பால் ஆகியவற்றின் நற்குணங்களை தன்னகத்தே கொண்டவனை, தஞ்சம் என்று ஒழுகும் சிவனடியார்களுடைய நெஞ்சத்தினின்றும் பிரியாது இருக்கின்ற நிமலனை, நீடுயர் செந்தழல் பவளம் சேணுறு வரையாகிய கயிலைமலை வாசனை என்று இவ்வடிகளில் இறைவனின் இயல்புகளை குறிப்பிடுகின்றார்.